Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. The floor of an office building consist of 200 rhombus shaped tiles and each of its length of the diagonals are 40 cm and 25 cm. Find the total cost of polishing the floor at 45 per square meter. ஓர் அலுவலக கட்டட தரையில் 20 சாய்சதுர வடிவிலான ஓடுகள் பதிக்கப்படுகின்றன. ஓடுகளின் மூலைவிட்டங்களின் அளவுகள் 40 செ.மீ மற்றும் 25 செ.மீ எனில் தரையை மெருகூட்ட சதுர மீட்டருக்கு ரூபாய் 45 வீதம் மொத்த செலவை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த 200 ஷேப்டு டைல்ஸுமே வந்து ரோம்பஸ்ல இருக்குது. ரோம்பஸோட ஏரியா வந்து 1/2 into D1 into D2. இதில் என்ன ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இங்கே வந்து ருப்பி காஸ்ட் வந்து ஸ்கொயர் மீட்டரில் கொடுத்துருக்காங்க, டயகனல்ஸ் வந்து சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்டே வந்து நம்ம சென்டிமீட்டரை மீட்டராக சேஞ்ச் பண்ணாலும் சரி, லாஸ்ட்டு சேஞ்ச் பண்ணாலும் சரி, நம்மளுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக வரணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். 1/2 D1 வந்து 40 சென்டிமீட்டர். 40 சென்டிமீட்டர் வந்து மீட்டராக நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 0.4 வரும், 0.25 வரும். அங்கே 25 சென்டிமீட்டர் இருக்கனால இதை நம்ம இது பண்ணோம் அப்படின்னா 0.2 0.050. இது பார்த்தீங்கன்னா ரோம்பஸோட ஏரியா. இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 200 rhombus ஷேப்டு டைல்ஸ் இருக்குது. அப்போ இன்டு 200 200 போட்டோம் அப்படின்னா